எட்டு HSR.
Yes sir, சொல்லுங்கள்.
இங்கே திருச்செங்கோட்லேருந்து பேசுகிறேங்க, அரசன் ஸ்டோர்ஸ்லேருந்து.
ஓகே, சொல்லுங்கள் சார்.
இங்கே அந்த ஒருத்தர் டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துட்ருந்தாரு, அவர் இப்போ ஃபோனில் எடுத்தாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை.
இப்போது அப்படிங்களா?
நமக்கு ஸ்டாக் வேறு தேவைப்படுது, 2 மாசமாக அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே. நான் உங்களுக்கு ஈரோட்டில் வேறு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார். ஓகே தானே?
ஆ ஓகே, லாஸ்ட் டைம் அப்படி தான் கொடுத்தீங்க. லாஸ்ட் டைம்
ஆ, அதுதான் நீங்கள் லாஸ்ட் டைம் கால் பண்ணியிருந்தீங்க, ஞாபகம் இருக்குது சார்.
ம்
நான் அவருக்கே கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார். அவர் கால் பண்ணுவார் உங்களுக்கு.
சரிங்க.
Okay okay sir, thank you.
எனக்கு ஒரு கேஸ் கொடுக்க சொல்லுங்கள், எட்டு HSR மட்டும்.
Ah, sure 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 sir, thank you.
ஆ ah.
EarthMusk pincode வாரியாக டிஸ்ட்ரிபியூட்டர்கள் தேவை. பிஸ்னஸில் வந்து நீங்கள் கடைகளுக்கு சப்ளை செய்யலாம். மளிகை கடை, ஹார்ட்வேர்ஸ் கடை, சூப்பர் மார்க்கெட், அந்த மாதிரி எல்லா வகையான கடைகளுக்கும் நம்ம ப்ராடக்ட்டை நீங்கள் சப்ளை பண்ணலாம். ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு 10,000 ரூபாய்க்கு கூட ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் கடைகளுக்கு சப்ளை பண்ண கடைகளை இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 2 லட்சம்னா தேவைப்படும். அதுக்கும் பிஸ்னஸ்க்கு தயாராக வாங்க. உங்களுக்கு கடைங்க எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு 10 கடைக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு கடைக்கு 1000 ரூபா வச்சா கூட 10 கடைக்கு 10,000 ரூபா வரும். நீங்கள் மாதத்தில் ஒரு வாட்டி தான் அந்த கடைக்கு போய் சப்ளை பண்ண போகிறீங்க, இல்லை 2 வாட்டி பண்ண போகிறீங்க. 10 கடைக்கு உங்களுக்கு 10,000 ரூபா வருதுன்னா 100 கடைக்கு 1 லட்ச ரூபா வருமானம் வரும். நான் மினிமமாக சொல்கிறேன். ஒரு 1000 கடை வச்சிங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபா கூட வருமானம் வரும் உங்களுக்கு மாதம். கடைகளுக்கு வந்து நீங்கள் ஸ்டாக் கேட்கும்போது தான் கரெக்டாக சப்ளை வச்சிடணும். நீங்கள் ஒரு பின்கோடில் ஒரு 1000 கடை இருக்குது, இல்லைனா ஒரு 500 கடை இருக்குது அப்படின்னு வந்ததுன்னா உங்களால் வந்து ஒரு நாளைக்கு 50 கடைக்கு தான் விசிட் போக முடியும். ஒரு ஆளை வச்சுருந்தீங்கன்னா ஒரு மேன் பவரில் 2 பேர் வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 100 கடை கூட பண்ணலாம். நீங்கள் மந்த்லி ஒன்ஸு தான் நீங்கள் ஒரு ஒரு கடைக்கு போவீங்க, இல்லைனா ட்வைஸ் போவீங்க, 2 வாட்டி போவீங்க. இதை வந்து நீங்கள் பிளான் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இதில் நல்ல இன்கம் இருக்கும் உங்களுக்கு. இதை பற்றி மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா 7449192508.